சற்றுமுன் டெல்லியில் நடந்தது தெரியுமா? மோடி, அமித் ஷா செய்த சம்பவம். அமைதியாக இருந்தது இதற்கு தானா? இந்தியாவையே புரட்டி போட்ட செய்தி. வாருங்கள் பார்க்கலாம். கூட்டுறவுத்துறை மறுசீரமைப்பு. நம் நாட்டில் கூட்டுறவு இயக்கம் துவங்கி 100 ஆண்டுகள் கடந்துவிட்டது. ஆயினும் இந்த இயக்கம் இன்றும் கூட உயிர்ப்புடன் இருக்கிறது. விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களில் மட்டும்தான் கூட்டுறவு இயக்கம் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்தது. ஆனால் இன்று இந்த இயக்கம் மற்ற தொழில்களிலும் பரவி உள்ளது. 2029ஆம் ஆண்டு நம் நாடு உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர வேண்டும் என்பது நரேந்திர மோடி அரசின் இலக்கு. 2047இல் உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்வதும் நமது இலக்குதான். இந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கையில் நாட்டில் உள்ள தனியார் துறை, பொதுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை ஆகிய அனைத்தும் தங்களது பங்கை அதிகரிக்க வேண்டியது அவசியம். தொழில்துறை, விவசாயத்துறை மற்றும் சர்வீஸ் செக்டார் எனப்படும் சேவைத்துறை ஆகிய அனைத்தும் திறம்பட செயல்பட்டால்தான் இலக்கை அடைய முடியும். தனியாக எந்த ஒரு துறையும் நம் இலக்கை எட்ட உதவாது, முடியாது. அனைத்து துறைகளிலும் ஒருமித்த வளர்ச்சி தேவை. 2014க்கு முன் நஷ்டத்தில் இயங்கி வந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தற்போது லாபம் ஈட்டி வருகின்றன. தனியார் முதலீடு அதிகரித்திருக்கிறது. இராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலும் விண்வெளி ஆராய்ச்சியிலும் தனியார் முதலீடுகள் வர ஆரம்பித்துவிட்டன. இந்த நிலையில் நாடெங்கும் வியாபித்திருக்கும் கூட்டுறவுத்துறை பின்தங்கிவிட்டால் எப்படி? கூட்டுறவுத்துறையும் சீரமைக்கப்பட்டு செம்மைப்படுத்தப்பட்டு பொருளாதார வளர்ச்சியில் தன்னுடைய பங்கை அளிக்க வேண்டும். இதை கருத்தில் கொண்டுதான் 2021 ஜூலையில் கூட்டுறவுத்துறை உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. அமித்ஷாவின் அதிரடி நடவடிக்கைகள் பற்றி நாம் அறிவோம். உள்துறையில் பல்வேறு அதிரடிகளை செய்துள்ள அமித் ஷா மிக குறுகிய காலத்தில் கூட்டுறவுத்துறையிலும் புரட்சி செய்திருக்கிறார். நாடு சுதந்திரம் பெற்ற போது நம் பொருளாதாரத்தில் விவசாயத்துறையின் பங்கு அதிகம் இருந்தது. அதன் பிறகு தொழில்கள் வளர்ந்தன. விவசாயத்துறையின் பங்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. விவசாயத்துறையின் பங்கு அதிகம் இருந்த காலத்தில் கூட்டுறவு இயக்கம் நாடு முழுவதும் வேரூன்றி செழித்து வளர்ந்திருந்தது. கூட்டுறவுத்துறையில் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது பிரைமரி அக்ரிகல்ச்சர் கிரெடிட் சொசைட்டி என்னும் கூட்டுறவு விவசாய கடன் சங்கம்தான். இதுவே நாளடைவில் கூட்டுறவு வங்கியாக மாறிற்று.
கூட்டுறவுத்துறையை விரிவாக்கவும் பலப்படுத்தவும் 1963இல் நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் என்ற பொது அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. கூட்டுறவு இயக்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட 1982இல் National Bank for Agriculture and Rural Development என்ற நிதி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதுவே இன்று கூட்டுறவுத்துறையின் முதுகெலும்பாகும். கூட்டுறவு சங்கங்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டன. ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் தொழில் செய்ய ஏதுவாக Multi State Cooperative Organisations Act என்ற புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. சமீப காலம் வரை கூட்டுறவுத்துறை பல்வேறு அமைச்சகங்களின் கண்காணிப்பில் செயல்பட்டு வந்தது. இதனால் கால நேரத்திற்கு தகுந்தாற்போல துறை சார்ந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்வது கடினமாக இருந்தது. இந்த குறையை தீர்க்க கூட்டுறவுத்துறைக்கு என்றே தனி அமைச்சகம் அமைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அதற்கு கேபினட் அந்தஸ்தும் கொடுத்தார் பிரதமர். இதில் என்ன விசேஷம் என்றால், மிகவும் அதிரடியாகவும் சிறப்பாகவும் செயல்படக்கூடிய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களின் பொறுப்பில் கூட்டுறவு அமைச்சகம் வந்தது. கூட்டுறவுத்துறைக்கு நரேந்திர மோடி அரசு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். நம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் கூட்டுறவுத்துறையின் பங்கு முக்கியமானது. நம் நாடு கூட்டுறவு இயக்கத்தின் தாயகம் என்று கூறினால் மிகையாகாது. நம் நாட்டில் 8,55,000 கூட்டுறவு அமைப்புகள் உள்ளன. அதாவது உலகில் உள்ள கூட்டுறவு இயக்கங்களில் ஏறக்குறைய 27% நம் நாட்டில்தான் இயங்கி வருகின்றன. நாம் தான் இந்த விஷயத்தில் உலகில் நம்பர் 1. நம் நாட்டில் Primary Agricultural Credit Cooperative Society எனப்படும் ஆரம்ப நிலை விவசாய கடன் கூட்டுறவு சங்கம் இல்லாத ஊர்களே இல்லை என்று சொல்லலாம். மொத்த விவசாய கடனில் 20% இந்த சங்கங்களின் மூலமே வழங்கப்படுகிறது. நாட்டின் மொத்த உர விநியோகத்தில் 35%, மொத்த கரும்பு சாகுபடி சர்க்கரை உற்பத்தியில் 31% கூட்டுறவுத்துறையின் பங்கு இருக்கிறது. நாட்டின் மொத்த விவசாய உற்பத்தியில் கூட்டுறவுத்துறையின் பங்கு 24%. பால் வளத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பங்கு மிக மிக அதிகம். அமுல், நந்தினி, ஆவின், மில்மா போன்ற பால் உற்பத்தி மற்றும் விநியோக நிறுவனங்கள் கூட்டுறவுத்துறையின் மிகப்பெரிய அடையாளங்களாக திகழ்கின்றன. இந்தியன் ஃபார்மர்ஸ் ஃபெர்டிலைசர் கோஆபரேட்டிவ், இந்திய விவசாயிகள் கூட்டுறவு உர கம்பெனி. கிருஷாக் பாரதி கோஆபரேட்டிவ், விவசாய பாரதி கூட்டுறவு சங்கம். நேஷனல் கோஆபரேட்டிவ் எக்ஸ்போர்ட்ஸ் லிமிடெட், தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி கழகம். நேஷனல் கோஆபரேட்டிவ் ஆர்கானிக்ஸ் லிமிடெட், தேசிய கூட்டுறவு இயற்கை சாகுபடி மற்றும் விநியோக மையம்.
பாரதிய பீஜ் சகாகரி சமிதி லிமிடெட், பாரதிய கூட்டுறவு விதை கழகம் போன்றவை மிகப்பெரிய கூட்டுறவு கார்ப்பரேட்டுகள் ஆகிவிட்டன. 1970-80 காலகட்டத்தில் நமது நாட்டின் பசுமை புரட்சியில் கூட்டுறவு இயக்கம் மிகப்பெரிய பங்காற்றியது. பால் வளம் மற்றும் மீன் வளம் போன்றவற்றிலும் கூட்டுறவுத்துறையின் பங்கு கணிசமாக இருந்தது. தற்போது நிலுவையில் இருக்கும் ஒயிட் ரெவல்யூஷன், வெண்மை புரட்சி 2 எனப்படும் பால் வள புரட்சியிலும், ப்ளூ ரெவல்யூஷன், நீல புரட்சி 2 எனப்படும் மீன் வள புரட்சியிலும் கூட்டுறவுத்துறையின் பங்கை அதிகரிக்க முடிவெடுத்துள்ளார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா. நம் நாட்டில் கூட்டுறவு இயக்கத்தின் வெற்றியை அறிந்த மற்ற நாடுகள் தங்கள் நாட்டிலும் கூட்டுறவு இயக்கத்தை அறிமுகம் செய்தன. ஆனால் நம் நாட்டில் நமக்கு கிடைத்த வெற்றி அவர்களுக்கு கிடைக்கவில்லை. 1958 சீனாவிலும் பீப்புள்ஸ் கம்யூன், அதாவது மக்கள் கூட்டமைப்பு என்ற பெயரில் கூட்டுறவு இயக்கம் விவசாயத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. குறுகிய காலத்தில் 97% சீன மக்களை உள்ளடக்கி வளர்ந்தது இந்த அமைப்பு. ஆனால் பல்வேறு காரணங்களால் இந்த அமைப்பு வெற்றி பெறவில்லை. 1975க்கு பிறகு இந்த கம்யூன் சிஸ்டம் சீன அரசால் கைவிடப்பட்டது. ஆனால் நம் நாட்டில் அப்படியல்ல. கடந்த 100 ஆண்டுகளாக இந்த இயக்கம் தொடர் வளர்ச்சியை கண்டுள்ளது. அவ்வப்போது சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் கூட்டுறவு இயக்கம் சிதைந்து விடாமல் காப்பாற்றப்பட்டது. மனித சமூகத்திலும் கூட்டுறவுத்துறையின் பங்கு அதிகம். கூட்டு பொறுப்பு, ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற தத்துவத்தை மக்கள் மனத்தில் ஆழமாக விதைத்திருக்கிறது கூட்டுறவு இயக்கம். அதிகம் கல்வி படிப்பு அற்றவர்கள் கூட சமூக பொறுப்புகளை மேற்கொள்வதற்கும் நிர்வாகம் செய்வதற்கும் கூட்டுறவு இயக்கம் ஒரு சிறந்த கருவியாக அமைந்துள்ளது. கூட்டுறவு இயக்கத்தின் மூலம் உயர்கல்வி அற்றவர்களும் சமூக அந்தஸ்து தேடிக்கொள்ள முடியும். நம் நாட்டில் 29 கோடி மக்கள் கூட்டுறவுத்துறையில் பணி செய்து வருகிறார்கள். இது வருமானம் ஈட்டும் மொத்த மக்கள் எண்ணிக்கையில் ஏறக்குறைய 40%. வேறு எந்த நாட்டிலும் இவ்வளவு பெரிய அளவில் கூட்டுறவுத்துறையில் தொழிலாளர்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் அமித்ஷாவின் புதிய முயற்சிகள். கூட்டுறவு அமைச்சகத்தின் பொறுப்பேற்ற பிறகு அமைச்சர் அமித்ஷா கூட்டுறவுத்துறையை பரவலாக்கவும் வலுவாக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். அவை என்னென்ன என்று பார்ப்போம். 1. உணவு உற்பத்தி, பால்வளம், மீன்வளம், உரம் விநியோகம், விதை விநியோகம் போன்ற 25 தொழில்களில் மட்டுமே ஈடுபட்டிருந்த கூட்டுறவுத்துறை தற்போது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பெட்ரோல், டீசல், எரிவாயு விநியோகம், பிரதம மந்திரி ஆரோக்கிய மையங்கள், விவசாய கிடங்குகள் அமைப்பு, எரிபொருள் சேமிப்பு, சூரிய ஒளி மின்சாரம், விவசாய கழிவுகள் நிர்வாகம் போன்றவற்றில் கூட்டுறவுத்துறை நுழைந்துள்ளது.
2. கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் இ-சேவை துவங்கப்பட்டுள்ளது. 3. 1100 விவசாய உற்பத்தி மையங்கள் புதிதாக அமைக்கப்பட்டு சந்தை தொடர்பு ஏற்படுத்தப்பட உள்ளது. விலை சரிவை கட்டுப்படுத்தி விவசாயிகளுக்கு நியாய விலை கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 4. மத்திய அரசின் கோபர் தன் யோஜனா என்னும் புதிய கால்நடை கழிவு திட்டத்தின் மூலம் கழிவிலிருந்து செல்வம் திரட்ட திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளன. கழிவுப் பொருள் நிர்வாகம், உர மாற்றங்கள், இயற்கை எரிபொருள் தயாரித்தல் போன்றவற்றில் கூட்டுறவுத்துறை பங்களிக்கும். விவசாயிகளுக்கு கார்பன் கிரெடிட் எனப்படும் மாசு கட்டுப்பாடு மதிப்பெண் வழங்கப்படும். இதன் தொடர்ச்சியாக மத்திய அரசு ஏற்கனவே பயோ CNG vehicles, அதாவது இயற்கை எரிபொருளால் இயங்கக்கூடிய வாகனங்களை நம் நாட்டில் அறிமுகப்படுத்தியுள்ளது. 5. நீண்ட கால கண்ணோட்டத்தில் அடுத்த 20 வருடங்களை கணக்கில் கொண்டு தேசிய கூட்டுறவு கொள்கை 2025-2045 வகுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் நாட்டின் அனைத்து கிராமங்களிலும் கூட்டுறவு கடன் சங்கங்கள் தோற்றுவிக்கப்படும். 6. பயணிகள் போக்குவரத்தில் டாக்ஸி சேவை துறையில் பங்கெடுக்க கூட்டுறவு இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஓலா, யூபர் போல கூட்டுறவு இயக்கங்கள் வரும் காலத்தில் டாக்ஸி சேவை செய்யும். 7. கூட்டுறவு இயக்கங்களின் சொத்துக்களுக்கு காப்பீடு அளிக்க கூட்டுறவு துறையிலேயே ஒரு காப்பீடு நிறுவனம் விரைவில் துவங்கப்படும். 8. கடந்த ஆண்டுகளில் ரூபாய் 2516 கோடி ரூபாய் செலவில் 67,000 கூட்டுறவு கடன் சங்கங்கள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளன. இந்த விஷயத்தில் குஜராத், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் முன்னோடியாக திகழ்கின்றன. 9. கூட்டுறவு இயக்கத்தின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்யும் பொருட்டு தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி கழகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 10. திரிபுவன் கூட்டுறவு பல்கலைக்கழகம் என்ற பெயரில் கூட்டுறவு துறைக்காக தனி பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. இது கூட்டுறவு துறையின் நீண்ட கால வளர்ச்சிக்கு வேண்டிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும். அமுல்பால் கூட்டுறவு சங்கத்தின் நிறுவனரான திரிபுவன்தாஸ் பட்டேலை கௌரவிக்கும் விதத்தில் அவருடைய பெயரிலேயே பல்கலைக்கழகம் துவங்கப்பட்டுள்ளது. 11. 2.5 ஏக்கர் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் கூட கூட்டுறவு பண்ணை மூலம் விதை உற்பத்தி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 12. கூட்டுறவு துறையில் முதலீடு மற்றும் நிதி உதவியை அதிகரிக்கச் செய்ய நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் எனப்படும் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் சீரமைக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு 25,000 ரூபாய் கோடி கடன் கொடுத்த இந்த நிறுவனம் சென்ற ஆண்டு மட்டும் 1,28,000 கோடி ரூபாய் கடன் கொடுத்துள்ளது.
13. கூட்டுறவு விவசாய பண்ணைகள் இயற்கை விவசாயத்தை கடைபிடித்து வளர்க்க ஊக்குவிக்கப்படுகின்றன. 14. லக்பதி தீதி, அதாவது லட்சாதிபதி அக்கா என்ற மகளிர் சுயசார்பு குழு திட்டத்தின் கீழ் 1,15,00,000 லட்சாதிபதி மகளிரை உருவாக்க கூட்டுறவுத்துறைக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பெண்களே சுயசார்பு குழுக்கள் அமைத்து கொடுக்கல் வாங்கல் செய்து தொழில் வளர்க்க முடியும். 15. நிர்வாகத்தில் பெண்களின் பங்கை அதிகரிக்க வேண்டும் என்பது நரேந்திர மோடி அரசின் இலக்கு. கூட்டுறவுத்துறை இதில் பின்தங்கி இருக்க முடியுமா? கூட்டுறவு கடன் சங்கங்களின் நிர்வாகத்திலும் நிர்வாக பொறுப்புகளிலும் மகளிர் பங்கு தற்போது அதிகரித்து வருகிறது. பெண்களால் மட்டுமே நடத்தப்படும் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிக்க அதிக நிதி உதவி வழங்கப்படுகிறது. சென்ற ஆண்டு மட்டும் ரூபாய் 7,000 கோடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பயனடைந்த பெண்களின் எண்ணிக்கை 1,56,00,000. மேலே பட்டியலிடப்பட்டுள்ளவை அனைத்தும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரங்களை பெருக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் மத்திய அரசின் நோக்கத்தை நிறைவேற்றவும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் ஆகும். வரும் காலத்தில் கூட்டுறவு இயக்கம் புதிய உச்சத்தை தொடும் என்பதில் ஐயமில்லை. இதுதான் அமைச்சர் அமித்ஷா அமைதியாக செய்து வரும் புரட்சி. இதன் பலன்கள் ஏற்கனவே கண்கூடாக தெரிய ஆரம்பித்து விட்டன. பிரதமர் நரேந்திர மோடி சொன்னால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்து காட்டுவார். இது நிச்சயம்.